வாங்க, இன்றைக்கி ammu with manicka சேனலில் ரொம்பவே சுவையான புளிக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் புளிக்குழம்பு வந்துட்டுங்க சின்ன வெங்காயம், பூண்டு, வெள்ளை கத்திரிக்காய்லாம் போட்டு வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா, நான் வெள்ளை கத்திரிக்காய் ஏற்கனவே பாதியாக வெட்டி ஒன்றுக்கு ரெண்டாக நான் வந்து கீறி விட்டு வச்சுருக்கேங்க. இந்த வெள்ளை கத்திரிக்காய் இல்லை பச்சை கத்திரிக்காய் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அது கூட வந்துட்டு ஒரு கைப்பிடி பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. அது கூட நாட்டு வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூட ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. புளி வந்துட்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. கொஞ்சம் வந்துட்டு குழம்பு மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே தாளிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெந்தயமும் கடுகு, ஜீரகம் இதை எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரொம்பவே வந்துட்டு மணக்குங்க இந்த தாளிப்பு. சரி, இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே நான் ஒரு மண் சட்டி தாங்க பயன்படுத்துகிறேன். இந்த மண் சட்டி பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு புது மண் சட்டி வாங்கிக்குவேங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு அதிகமாக பயன்படுத்தினால தங்காது. சரி, இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இங்கே வெங்காயமும் கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இப்போ எண்ணெய் சூடானதும் நான் எடுத்து வச்சுருக்க அந்த தாளிப்பு பொருளாக இருக்குது இல்லைங்களா, ஜீரகம், கடுகு, வெந்தயம் இது எல்லாமே போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அது கூட வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடியை வந்துட்டு பூண்டு பல்ல எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் அது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா இதையும் போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வர அந்த நேரத்தில் நான் சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்துட்டு மூடி வச்சிடணுங்க. எப்போவுமே நான் சொல்கிறது அதுதாங்க, மூடி வச்சு சமைச்சா நல்லது. சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இருக்கும். இங்கே நான் தக்காளி சேர்க்காம முதல்ல கத்திரிக்காவை தாங்க சேர்த்து வதக்குறேன். ஏன்னா இந்த வெங்காயத்தோட கத்திரிக்காவை போட்டு வதக்கும் போது நல்லாவே வதங்கி வருங்க. அதுக்கு பார்த்தாலே நமக்கே தெரியும். இப்போ இங்கே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி விட்டு நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து நம்ம சேர்க்க வேண்டிய தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ தக்காளியை போட்டு அது கூடவே எப்போவுமே குழம்புக்கு தேவையான அளவுக்கான அந்த உப்பையும், இந்த உப்பு நான் போடுவேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டு நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் இதெல்லாம் வதங்கி வந்துடுறதோடு சேர்த்து தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நமக்கு அது மெல்ட் ஆகணும். சரி, கொஞ்சம் நேரம் மூடி வச்சு திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா தக்காளி நல்லாவே வந்துட்டு மெல்ட் ஆகிருக்குங்க. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன், ஏன்னா நான் எடுத்து வச்சுருக்க அந்த குழம்பு தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த குழம்பு தூளை வந்து இது கூடவே சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவேங்க. அப்போ தான் வந்து அந்த தூளோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் நான் இன்றைக்கி சமைக்கும் போதே வந்துட்டு அந்த ஃப்ளேம் தாளிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஹை ஃப்ளேமாக வச்சுருப்பேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூளை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு உங்களுக்கு தெரியும் நல்லா அந்த தூளும் வந்துட்டு அதோட சேர்ந்து மணம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை தேவையான அளவுக்கு இங்கே நான் சேர்த்துக்க ஆரம்பிச்சிடுவேங்க. இந்த புளி தண்ணி சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சுவையான ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதில் முக்கியமாக நம்ம இங்கே பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நல்லா கலக்கி விட்டுட்டு குறைஞ்சது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. கொதித்து வரும்போது தான் அதோடைய பச்சை வாசனைலாம் போய் நமக்கு அந்த குழம்போட மணம் தெரியும். நல்லா மணக்க மணக்க மண் சட்டி சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு தயாராகிடுச்சுங்க. சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ammu with manicka சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்துட்டு வீட்டில் இந்த மாதிரி மண் சட்டி புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்க, மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.